அபாகஸ் முறை மூலம் நூற்றி எண்பது பெருக்கல் மற்றும் வகுத்தல் கணக்குகளுக்கு மூன்று நிமிடங்களில் விடையெழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் எட்டு வயது மாணவன் சாதனை படைத்திருக்கிறார். மாத்தளை கழுதாவளை பகுதியில் வசித்து வரும் தினேஷ்ராஜ் மற்றும் செரீன் ஆகியோரின் எட்டு வயது மகனான நிஷ்விக் மாத்தளையில் இயங்கி வரும் எஸ்ஐபி அபாகஸ் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தில் கற்று வருகிறார். தொடர் பயிற்சியின் காரணமாக கணக்கிடுவதில் இவருக்கு இருந்த வேகத்தினை கவனித்த இவரது ஆசிரியர்களான சங்கரப்பிரியா மற்றும் சுரேந்திரன் போன்றோர் இவரது திறமையினை உலக சாதனையாக பதிவு செய்ய முடிவெடுத்தனர். இதற்கான நிகழ்வு கொழும்பு டி பி ஜெயா மாவட்டத்தில் வைத்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நடுவர்கள் முன்னிலையில் புதன்கிழமை நடைபெற்றது. இதன்போது மாணவன் நிஸ்விக் மூன்று மற்றும் இரண்டு எண்களை ஒரு எண்ணினால் பெருக்கியும் மூன்று எண்களை ஒரு எண்ணால் வகுத்தும் மூன்று நிமிடங்களில் நூற்றி எண்பது கணக்குகளுக்கு சரியான விடையளித்தார். இவரது முயற்சியை முறைப்படி கண்காணித்த சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா மற்றும் பீப்பிள் ஹெல்பிங் பீப்பிள் பவுண்டேஷனின் இயக்குனர் குளோரன் சாமுவேல் போன்றோர் உலக சாதனையாக உறுதி செய்தனர். அதன் பின்னர் சாதனை மாணவனுக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், நினைவு கேடயம், பதக்கம், அடையாள அட்டை உள்ளிட்டவை வழங்கப்பட்டு பாராட்டப்பட்டார்.
Ladies and gentlemen, it's with a great pride that we announce the Master Nishvik Dinesh Raj has successfully set a record.
அந்த வகையில் அபாகஸ் முறை மூலம் எண்பது பெருக்கல் மற்றும் வகுத்தல் கணக்குகளுக்கு வெறுமனே அஹ், மூன்று நிமிடங்கள் இருபத்தி நான்கு செகண்ட் நாற்பது நொடிகளில் அவர் பதிலெழுதி இன்று சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தில் இடம் பிடித்திருக்கின்றார். அவரை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றது. இணைந்து செயல்படும் பீப்பிள் ஹெல்பிங் பீப்பிள் ஃபவுண்டேஷன் நிறுவனத்திற்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக எஸ்ஐபி அபாகஸ் நிறுவனத்திற்கும் நாங்கள் இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
எனது பெயர் நிஷ்விக் தினேஷ்ராஜ். நான் மாத்தளை இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் போகிறேன். எனது வயசு எயிட் இயர்ஸ். அபகஸ் கிளாஸ் போயிட்டு மாத்தளை இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் இம்ப்ரூவ் ஆகினேன் மேக்ஸில். டீச்சர் அண்ட் சார் அண்ட் அம்மா அப்பா ட்ரைனிங் கொடுத்தாங்க அண்ட் சப்போர்ட்டும் கொடுத்தாங்க.
எஸ்ஐபி அபாகஸ் එකට ජොයින් වෙන්නේ ඕනේ ළමයෙකුට මේ වගේ හැකියාව දියුණු කරන්න පුළුවන්. ඉතින් මේක ලොකු වාර්තාවක්, ලෝක වාර්තාවක්, Cholan Books of Records. අපේ මේ මාතලේ ශාඛාවෙන් තමයි මේ ප්‍රෝග්‍රෑම් එක මේ දරුවා පැමිණිලා ඉන්නේ. ඒකේ උගන්වන්නේ මිස්ටර් සුරෙන් සුරෙන්ද්‍රන් සහ මිසිස් ශංකර ප්‍රියා.
මේක කරනවා නම් අනිවාර්යයෙන්ම ටීචර්ගේ කැපවීම, අනිත් එක ළමයාගේ කැපවීම, අනිත් එක දෙමව්පියගේ කැපවීම. මේ තුන්දෙනා කැපවීම නිසා තමා මේ ළමයා මේ දුරට අපි ගේන්න පුළුවන් වුණේ. මේ පන්තියට ආපු දවසේ ඉඳන්, මේ ප්‍රෝග්‍රෑම් එකට ආපු දවසේ ඉඳන් මේ බබා මේ මේ ළමයා ඇවිල්ලා කවදාවත් ක්ලාස් එකක් කට් කරලා නැහැ. හැමදාම ප්‍රැක්ටිස් කරනවා. ඒ ප්‍රැක්ටිස් කරන නිසා තමා දැන් මෙයා ග්‍රේඩ් තුන එකේ ඉඳන් ග්‍රේඩ් හතර එකට පාස් වෙලා තියෙනවා. නමුත් අවුරුදු අටක් තමා වෙන්නේ.
இன்று சோழன் உலக சாதனையில் எனது மாணவன் நிஷ்விக் தினேஷ்ராஜ் மூன்று நிமிடத்தில் நூற்றி எண்பது கணக்குகளை செய்து உலக சாதனை படைத்துள்ளார். சஷ்விக் தினேஷ்ராஜ் எங்கள்கிட்ட வந்து சேர்ந்து ஃபோர் இயர்ஸ் ஆகுது. திறமையை நாங்கள் இனங்கண்டு அவங்களோட பெற்றோருக்கு அறிவித்தோம். அவங்களும் எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு நல்கினாங்க. உதவி வழங்கிய அனைவருக்கும்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.